சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்றுப்படுகை கிராமங்களில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்கள் முன்னிலையில் தீயணைப்புத் துறையினர் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆறுபடுகை கிராமமான கோபாலசமுத்திரம், நாதல்படுகை, முதலைமேடு கிட்டு, வெள்ளமணல் ஆகிய கிராமத்தில் பேரிடர் காலத்தில் எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. பருவமழையின் போது மேட்டூர் அணை நிரம்பி கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டால் கொள்ளிடம் ஆற்று வழியே தண்ணீர் அதிகமாக செல்லும். அப்போது ஆபத்து காலத்தில் கரையோர கிராமங்களைச் சேர்ந்த மக்களை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் கலந்து கொண்டு விபத்தில் சிக்கிய ஒருவரை எளிதில் எப்படி மீட்பது, தண்ணீரில் சிக்கிக் கொண்ட ஒருவரை எப்படி காப்பாற்றுவது, தலையில் காயம் ஏற்பட்டால் அதற்கு என்ன முதலுதவி மேற்கொள்வது, கையில் எலும்பு முறிவு திடீரென ஏற்பட்டால் எப்படி கட்டுப்போடுவது, மயங்கி விழுந்த ஒருவரை எப்படி காப்பாற்றுவது என்பது குறித்த முதலுதவி மேற்கொள்வது உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தத்ரூபமாக செய்து காட்டினர். இதில் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வனத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திரளான கிராம மக்கள் பங்கேற்று பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சியில் பங்கேற்று பேரிடர் காலங்களில் எப்படி பாதுகாத்துக் கொள்வது குறித்து அறிந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.